ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள் எல்லோரும். முருகு என்றால் அழகு என்று பொருள். மாறாத இளமையோடும் பலர் வியக்கும் அழகோடும் பேரின்ப நறுமணத்தோடும் அழியா தெய்வத்தன்மையோடும் விளங்கும் முருகனுக்கு பார்ப்போற்றும் பல பெயர்கள் உள்ளன. அந்த பெயர்கள் ஒவ்வொன்றுக்கும் அற்புதமான அர்த்தங்கள் உள்ளன. உதாரணத்திற்கு விசாக நட்சத்திரத்தில் தோன்றியதால் விசாகன் என்றும், அக்னியில் தோன்றியதால் அக்னி பூ என்றும், கங்கை தன் கரங்களால் முருகனின் தீப்பொழும்பை கருவை ஏந்தியதால் கங்காதரன் எனவும், சரவண பொய்கையில் மிதந்ததால் சரவணபவன் என்றும், கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்ததால் கார்த்திகேயன் என்றும், ஆறுஉருவமும் இணைந்து ஒருவராக மாறியதால் கந்தன் எனவும், ஆறுமுகம் கொண்டதால் ஆறுமுகன், சண்முகன், இப்படி தமிழ்க்கடவுள் முருகன் பெயர்கள் அனைத்திற்கும் பின்பு ஒரு அர்த்தம் ஒளிந்துள்ளது. இதையும் பார்க்கலாம். கந்த சஷ்டி கவசம் கூறுவதற்கு பின் ஒளிந்துள்ள மிக பெரிய அறிவியல் ரகசியம் மேலே குறிப்பிட்டுள்ள முருகன் பெயர்களில் பலவற்றை பெற்றோர்கள் பலர் தங்களது குழந்தைகளுக்கு சூட்டி மகிழ்வது வழக்கம். முருகன் பெயர்கள் என்றாலே அது அழியா தன்மையுடையும் அழகிய தமிழில்தான் இருக்கும். அப்படிப்பட்ட முருகன் பெயர்கள் பலவற்றை நாம் உச்சரிக்க உச்சரிக்க நம்முள் ஒரு இனம் புரியாத ஒரு இன்பம் பிறக்கும். முருகன் பெயர்கள் பலத்தை பல்வேறு நாட்டவத்தினரும் அறிந்துள்ளனர். உதாரணத்துக்கு மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா போன்ற பல நாடுகளில் முருகன் பெயர்கள் பிரபலம். தமிழ்க்கடவுள் முருகன் சிவமைந்தன் என்பதால் சிவபக்தர்கள் பலரும் தங்கள் பிள்ளைகளுக்கு முருகன் பெயர்களை சூட்டி மகிழ்வதுண்டு. நமக்கு தெரிந்த முருகன் பெயர்கள் சில, இன்னும் தெரியாத பல முருகன் பெயர்கள் உள்ளன. அதையெல்லாம் நாம் சீராக தொகுத்து முயற்சிப்போம். முருகன் பெயர்கள் பலவற்றை இனி வரும் காலங்களில் நம் குழந்தைகளுக்கும் சூட்டி மகிழலாம். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, பல முன்னணி நிறுவனங்களும் முருகன் பெயர்களை சூட்டப்பட்டுள்ளது. Saravana store, Saravana Bhavan, Appasamy real estate என்றெல்லாம் அப்பன் முருகன் பெயர்களை கொண்ட நிறுவனங்கள் மிகவும் உள்ளன. நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். முருகன் பெயர்கள் உள்ள இடத்தில் அவரின் அருள் இருக்கும் என்பதற்கு இது ஒரு சிறந்த சான்று. கலைத்துறையிலும் கூட முருகன் பெயர்கள் கொண்ட எடுக்கப்பட்ட பல திரைப்படங்கள் மிக பெரிய வெற்றி பெற்றுள்ளன. அதே போல பல கல்வி நிறுவனங்களும் கூட முருகன் பெயரில் உள்ளன. கல்லூரி நிறுவனங்களும் முருகன் பெயரில் உள்ளன. இப்படி முருகன் பெயர்கள் பலதும் நாம் திரும்பும் திசையெல்லாம் ஒலித்து கொண்டேதான் இருக்கின்றன. இனி வரும் காலங்களில் நம் தமிழ்க்கடவுள் அப்பன் முருகன் பெயர்களை நம் குழந்தைகளுக்கும் நாம் செய்யும் தொழில்களுக்கும் வைத்து எங்கும் ஒலித்திட, உலகமெல்லாம் ஒலித்திட செய்வோமாக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாரி வழங்கும் எங்கள் வடபழனி வள்ளலுக்கு அரோகரா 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 அரோகரா.